ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான செட்டிநாடுஸ்பெஷல் களத்தப்பம் பச்சரிசி மாவில் ஈஸியாக பண்ணக்கூடிய ரெசிபி. கரெக்டாக ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி தான் நான் இன்றைக்கி ஊற வச்சுருக்கேன். இதை ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஸோ ஊற வச்ச அரிசி ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். கரெக்டாக எந்த கப்பில் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே அளவு வெல்லம் எடுக்கணும். ஸோ இதை நல்லா களைஞ்சிட்டு இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா நைஸாக நீங்கள் அரைக்கணும். இதுக்கு தண்ணி வந்து நீங்கள் கால் கப் அளவு தண்ணி சரியான அளவு. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் கால் கப்பு நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அதிலே ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு அரிசி எடுத்தேன், அதே கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் கரைஞ்சி நமக்கு பாகு மாதிரி கிடைக்கணும். ஸோ அது வரை இது ரெடி ஆகட்டும். தேங்காயை சின்ன சின்ன பல்லாக நறுக்கிட்டு கடாயில் கொஞ்சம் நெய் விட்டு நெய்யில் அந்த தேங்காயை நல்லா வறுத்துருங்க. அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அரைச்ச கலவை இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதோடு நீங்கள் தண்ணி வந்து உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை தான் வடிகட்டு வர்றோம். கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் சோடா உப்பு, நல்லா அந்த ஆப்பம் வந்து போஃபுன்னு உப்பி வரணும்ல, அதுக்காக இது எல்லாத்தையும் அந்த சூட்டோடே வடிகட்டுங்க. அப்போ தான் அந்த சூட்டோடு அந்த மாவு சேர்ந்து ஒரு பதம் நல்லா வெந்து நல்லாயிருக்கும் பதம். இதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த நெய்யில் வறுத்த அந்த தேங்காய் சில்லு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ஆப்ப சட்டி எடுத்துக்கோங்க. அது நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவை குழி அப்படியே ஊற்றிட்டு ஒரு அந்த குழி மூடுற அளவுக்கு ஒரு கப் எடுத்து மூடி வச்சுருங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு களத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. பொதுவாக ஆயில் ஆயிலிங் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணணும் இல்லையா, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே ஆயிலில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வித்தவுட் ஆயிலில் பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. இது அந்த தேங்காய் சில்லோடு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யோட வாசமும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு புதுமையான ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.